தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை ஏத்துறதுக்காக விஜய் வீட்டில இருந்து புறப்பட்டு கட்சி ஆபீஸ் வந்து சேர்ந்துட்டாரு. மேல சிவப்பு, அதுக்கு கீழே மஞ்சள், அதுக்கு கீழே சிவப்பு, நடுவுல ரெண்டு யானை, சென்டர்ல வந்து வாகை மலர். வாகை விஜய் இப்ப கொடி ஏத்துறாரு. கைஸ், இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட கொடியும் பாடலும் இன்னைக்கு வெளியிட போறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு. ஒரு கொடி, ஒரு கட்சியோட கொடிங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு கார் போகுது, அதில் ஏடிஎம்கே கொடியோ டிஎம்கே கொடியோ இருந்தால் நம்ம ஏடிஎம்கே காரவங்க டிஎம்கே காரவங்கன்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு அசியம் பண்ணிக்கலாம். அவங்க கட்சியோட பேர் எழுதியிருக்க மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோன்னு சொல்லிட்டு எழுதியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கட்சியோட கொடிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த கொடி இன்னைக்கு வெளியிட போகிறாங்க. அந்த நிறைய சீக்ரெட்லாம் நிறைய நியூஸ் சேனல் எல்லாம் சொல்கிறாங்க. ரெண்டு இருவண்ண கொடியில் நடுவில் வந்து வாகை மலர் போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க ஒரு சேனலில். இன்னொரு சேனலில் நடுவில் வந்து இருவண்ண கொடியில் யானை சிம்பிள் போட்டிருக்கோம், யானை இந்த போரில் பயன்படுத்தப்படுற யானையெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சமத்துவத்தை குறிக்கிற விதமாக ஒரு லோகோ போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் புதுசாக ஒன்றை கூட விஜய் வெளியிடலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு பேர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நியூஸ் சேனல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, தமிழக மக்கள் கட்சி, தமிழக மக்கள் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்லாம் சொன்னாங்க. ஆனால் எதுவுமே யாருமே சொல்லாத விதமாக தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வெளியிட்டார் விஜய். அந்த அளவுக்கு சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணுறதுல தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணுறாரு. அந்த சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுறதுல அந்த அளவுக்கு இன்னைக்கு வெளியில் போறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு எட்டரை, இன்னும் ஒம்பது மணி ஒன்பதே கால், ஒரு பதினோரு மணிக்குள்ள இந்த கொடி வெளியே வந்துடும். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட பாடலும் இன்னைக்கு வெளியிட போகிறாங்க. ஒரு அரசியல் கட்சிக்கு பாடல்கள் வந்து மக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய விதமாக இருக்கும். எம்ஜிஆர் காலத்துலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அரசியல் பற்றின செய்திகளை அவர் திரைப்ப படங்கள் மூலியமாக அந்த பாட்டை வெளிப்படுத்துவாங்க. இன்றைக்கும் எம்ஜிஆர் ஏடிஎம்கே கூட்டத்தில் நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லுங்கிற அந்த பாடல் வந்து ஃபஸ்ட்டு பாட்டாக ஒலிக்கும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே மாதிரி சமீப காலத்தில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிற பாட்டு வந்து பட்டி தொட்டி எங்கும் கிராமம் முழுவதும் சென்று அந்த பாட்டு வந்து ஒரு வெற்றி வேவ் உருவாக்குச்சு. இவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மக்கள் மனசுல ஒரு இடத்த பிடிச்சனால அந்த வெற்றிக்கான முக்கியத்துவமாக அந்த பாடல் விளங்குச்சு. அந்த அளவுக்கு ஒரு பாடல்ங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த பாடலும் இன்னைக்கு வெளியிட போறாங்க. பொறுத்து தான் பார்க்கணும். இன்னும் நான் அந்த லைவ்ல காட்டுறேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இங்க பாருங்க, பறக்க தயாராகும் விஜய் கொடி. அவங்க அம்மாலாம் வந்திருக்கிறாங்க, எஸ் ஏ சந்திரசேகர் வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்னாங்க பிரச்சனைன்னு சொல்லிட்டு அப்பாவுக்கும் அவருக்கு பிரச்சனை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கட்சி ஆஃபீஸ்க்கு, படையூர் ஆஃபீஸ்க்கு சோபா சந்திரசேகர் வந்திருக்கிறாங்க, சந்திரசேகர் வந்திருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருப்போம். தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை ஏத்துறதுக்காக விஜய் வீட்டிலிருந்து புறப்பட்டு கட்சி ஆஃபீஸ் வந்து சேர்ந்துட்டாரு. வந்து இறங்கிட்டு இருக்காரு. நம்ம லைவ்ல பார்த்துட்டு இருக்கோம். அவர் கூட வந்த இவ்வளவு நாள் ரசிகர்களா வந்தவங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களா தொண்டர்களா பயணம் செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரா முதல் முறையா ஒரு பொது நிகழ்ச்சியில பங்கேற்கிறாரு. ஏற்கனவே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிஃப்ட் அந்த பரிசளிக்கிற விழால கலந்துக்கிட்டாரு. இன்னைக்கு தான் கட்சியோடைய அதிகாரப்பூர்வமான ஒரு பய பயணத்துல இருக்கிறாரு. நம்ம லைவ்ல பார்த்துட்டு இருக்கோம்.
சரி.
சரியான நேரத்துல வந்திருக்காரு. நேற்று அவர் வெளியிட்ட லெட்டர் பேட் லெட்டர்ல கூட சொல்லியிருந்தாரு சரியா ஒன்பது பதினைந்து மணின்னு சொல்லிட்டு. கரெக்டா ஒன்பது பதினெட்டு ஆகுது, ஒன்பது பதினாறு கரெக்டா ஆபீஸ்க்குள்ள வந்துட்டாரு. பஞ்சுவாலிட்டியில சரியா இருக்கக்கூடிய ஒரு விஜய்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம செய்தியாகவும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நியூஸ்ல எல்லாம் சொன்னாங்க பதினோரு மணிக்குள்ள ஏத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விஜய் அறிவிச்ச டைம் ஒன்பது பதினஞ்சு, ஒன்பது பதினாறு ஆகுது. கட்சி ஆபீஸ்க்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காரு. பஞ்சுவாலிட்டியை பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட உறுதிமொழியை எடுக்கிறாரு. அவர் தான் வாசிக்கிறாரு. உட்கார்ந்து இருக்கிற மாவட்ட அணி தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் அந்த உறுதிமொழியை அவங்களும் சொல்றாங்க. இவர் தான் அந்த வாசிக்கிறாரு.
தமிழக
வெற்றி கழகத்தோட கொடியை இப்ப அறிமுகப்படுத்த போறாங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து தளபதி விஜய் அவர்கள்ட்ட கொடுக்குறாரு. நம்ம லைவ்ல பாத்துட்டு இருக்கோம். ஆ ரைட். மேல சிவப்பு, கீழே மஞ்சள், அதுக்கு கீழே ரெட்டு. மொத்தம் மூணு, ரெண்டு கலர் தான். அது கீழே ரெட்டு வந்திருக்கு. நடுவுல ரெண்டு யானை, வாகை மலர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேலே சிவப்பு, அதுக்கு கீழே மஞ்சள், அதுக்கு கீழே சிவப்பு, நடுவுல ரெண்டு யானை, சென்டர்ல வந்து வாகை மலர். வாகை மலர் வந்து அந்த காலத்துல போர்க்காலங்கள்ல போருக்கு போய் வெற்றி பெற்று வரக்கூடியவங்களுக்கு வெற்றியினுடைய அடையாளமா வாகை மலர் கொடுப்பாங்க. அதே மாதிரி போருக்கு போர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய யானையும் அவர் பயன்படுத்திருக்காரு. வெற்றி தமிழக வெற்றி கழகத்தோட கொடி ஏத்துறதுக்கு உண்டான ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு.
கொடியில விஜய்
இப்ப கொடி ஏத்துறாரு. தமிழக வெற்றி கழகம் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற அடிப்படையில கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அடின்னு சொன்னாங்க. சரியா எத்தனை அடிங்கிறது நமக்கு தெரியல. தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி சிறப்பாக தளபதி விஜய் அவர்களால் ஏற்ற தமிழக வெற்றி கழகத்தோட கொடி அறிமுகப்படுத்திட்டாங்க வெற்றிகரமா.
பட்டது.
இது தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியினுடைய பாடல், அது வீடியோவா வெளியிடுறாங்க கட்சி அலுவலகத்துல. கட்சி அலுவலகத்துல மட்டும் கலந்துக்கிறாம வீடியோ வீடியோ இதுல கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரால இருந்து கூட தொண்டர்கள் தோழர்கள் கலந்துக்கிறாங்க. விஜய் தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியினுடைய பாடல் வீடியோவா வெளியிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தோட கொடியும் பாடலும் இன்னைக்கு வெற்றிகரமா வெளியிடப்பட்டிருக்கு. அந்த கொடிக்கு கொடிக்கு நடுவுல வாகை மலர் சூடப்பட்டிருக்கு. அந்த வாகை மலருக்கான ஒரு என்னன்னா, அரசர்கள் வந்து அந்த காலத்துல போருக்கு போயிட்டு வரு போயிட்டு வருவாங்க. வெற்றி அடைஞ்சதுக்கு உண்டான ஒரு அடையாளமா தான் அந்த வாகை மலர் கொடுக்கப்படும். அதே மாதிரி நடுவுல யானையும் போட்டிருக்காரு. இந்த போர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய யானையும் பயன்படுத்தியிருக்காரு. ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு காரணத்தை விஜய் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி வெற்றி கழகத்தோட பாடலும் தமிழங்கொடி பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது. நல்ல தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக தான் அந்த பாடலும் இருக்குது. ஆஹ் இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியும் பாடலையும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கு அப்படி அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி.